சமூக நீதி, சமூக நீதி என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்லும் இந்த திமுக அரசு சார்பு ஆய்வாளர் பணி நியமனத்தில் சமூக நீதியை காக்க தவறியது ஏன்? 2023 சார்பு ஆய்வாளர் தேர்வில் சமூக நீதியை கடைபிடித்து முழுமையான தேர்வு பட்டியலை வெளியிட வேண்டும். கடந்த 5/5/2023 அன்று தமிழ்நாடு காவல்துறை சார்பு ஆய்வாளர் மற்றும் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர்களுக்கான 750 காலி பணியிடங்களுக்கான தேர்வுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பியால் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு எழுத்துத் தேர்வு மற்றும் உடல் தகுதி தேர்வு, நேர்முக தேர்வு நடைபெற்று 2024 ஜனவரி மாதம் இறுதித் தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த இறுதித் தேர்வு பட்டியலில் இடஒதுக்கீடு முறை சரியாக பின்பற்றப்படவில்லை என பாதிக்கப்பட்ட நபர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்தனர். அதன் அடிப்படையில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சென்னை இடஒதுக்கீட்டு முறையை சரியாக பின்பற்றி இறுதிப் பட்டியலை வெளியிட அறிவுறுத்தியது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணையை தொடர்ந்து திருத்தப்பட்ட இறுதிப்பட்டியல் அக்டோபர் 2024 மீண்டும் வெளியிடப்பட்டது. ஆனால் அதில் 41 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்வாளர்களை நீக்கிவிட்டு புதிதாக 41 நபர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அப்படி இருந்தபோதிலும் மீண்டும் இடஒதுக்கீடு முறையை சரியாக கடைபிடிக்கவில்லை என்று தேர்வர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடினர். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் 22/4/2025 அன்று ஜம்மு காஷ்மீர் மாநில ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு பால் வசந்தகுமார் அவர்கள் தலைமையில் குழு அமைத்து இடஒதுக்கீட்டில் ஏற்பட்ட குளறுபடியை சரிசெய்து திருத்தப்பட்ட பட்டியலை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய டிஜிபி அவர்களிடம் வழங்க அறிவுறுத்தப்பட்டது. பிறகு அந்த திருத்தப்பட்ட பட்டியலை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய டிஜிபி அவர்கள் வெளியிட மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஆணையிடப்பட்டது. மேற்கண்ட அனைத்து நடைமுறைகளும் தீர்ப்பு பெறப்பட்ட தேதியிலிருந்து 3 மாத காலங்களுக்குள் நடத்தி முடிக்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஆணையிடப்பட்டது. தற்போது ஜம்மு காஷ்மீர் மாநில ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு பால் வசந்தகுமார் அவர்கள் அனைத்து நடைமுறைகளையும் முடித்து திருத்தப்பட்ட பட்டியலை தமிழ்நாடு சீருடை பணியாளர் வாரியத்திடம் அளித்திருந்தும் இதுவரை திருத்தப்பட்ட தேர்ச்சிப் பட்டியலை வெளியிடவில்லை. மாறாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்து அனைத்து தேர்வர்களின் எதிர்காலத்தை வீணடித்து வருகிறது. இவ்வாறு இந்த தேர்வு நடைமுறையானது இடஒதுக்கீட்டில் ஏற்பட்ட குளறுபடியின் காரணமாக பணி நியமன நடைமுறைகள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ளது. இதனால் சார்பு ஆய்வாளர் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பல தேர்வர்கள் வயது முதிர்வு மற்றும் போட்டித் தேர்வு தயாராகுவதில் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே இதில் அரசு தலையிட்டு தற்போது வரை இறுதிப்பட்டியல் வெளியிடப்படாத 2023 சார்பு ஆய்வாளர் தேர்வில் இறுதிப் பட்டியலை வெளியிட தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.